Hi friends, welcome to our channel Kuttima Novels. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு இலக்கண டாபிக் பார்க்க போகிறோம். பொது தமிழில் ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்து நம்ம இப்போ பார்க்க போகிற டாபிக் வந்து தொழிற்பெயர். ஸோ தொழிற்பெயர்னால் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்துடலாம். ஒரு வினையின் பெயராக அமைவது தொழிற்பெயர். அதாவது ஒரு செயல், ஒருத்தங்க செய்கிற செயலை வந்து குறிக்கிறது தொழிற்பெயர். தொழிற்பெயருக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். படித்தல், ஆடல், நடிப்பு, எழுதுதல், பொறுத்தல். ஸோ இது எல்லாமே வந்து தொழிற்பெயரோட எடுத்துக்காட்டுகள். தொழிற்பெயர் வந்து எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாது. இதை கவனிச்சுக்கோங்க. எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை தொழிற்பெயர் காட்டாது. படர்க்கை இடத்தில் மட்டுமே வரும். தொழிற்பெயர் வந்து படர்க்கை இடத்தில் மட்டுமே வரும். தொழிற்பெயரில் மூணு டைப்ஸ் இருக்குது. விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதநிலை தொழிற்பெயர், முதநிலை திரிந்த தொழிற்பெயர். ஸோ ஃபஸ்ட்டு விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். வினை பகுதியுடன் தொழிற்பெயர் விகுதி சேர்ந்து வருவது விகுதி பெற்ற தொழிற்பெயர். அதாவது தொழிற்பெயர் விகுதி அப்படின்னு சொல்லி சில விகுதிகள் இருக்குது. அது வந்து வினை பகுதியோடு சேர்ந்து வர்றது தான் வந்து என்னது விகுதி பெற்ற தொழிற்பெயர். ஸோ அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா நமக்கு புரியும். எடுத்துக்காட்டு வந்து நட ப்ளஸ் தல் நடத்தல், வாழ்வு வாழ் ப்ளஸ் உ வாழ்வு, உன் ப்ளஸ் அல் உண்ணல், வாழ் ப்ளஸ் கை வாழ்க்கை. இதில் வந்து நட, உன், வாழ் இதெல்லாமே வந்து தனி மீனிங் தரும். அப்படி தனி மீனிங் தந்தாலும் பின்னாடி வந்து ஒரு விகுதி சேர்ந்து வருது இல்லையா, அதுதான் விகுதி பெற்ற தொழிற்பெயர். தல் அப்படிங்கிறது விகுதி, தொழிற்பெயர் விகுதி. உன்னல்ல அல் அப்படிங்கிறது தொழிற்பெயர் விகுதி. உன் அப்படிங்கிறது தனி மீனிங் கொடுக்கும், அல் அப்படிங்கிறது தொழிற்பெயர் விகுதி. ஸோ வாழ்வு வாழ்க்கையிலையும் வாழ்ங்கிறது ஒரு தனி மீனிங் கொடுக்கும். ஊ கை அப்படிங்கிறதுலாம் தொழிற்பெயர் விகுதிகள். சரியா? ஸோ கீழே வந்து தொழிற்பெயர் விகுதிகள் வந்து சில கொடுத்துருக்காங்க, அதை வந்து நம்ம பார்க்கலாம். தல் தருதல்ல தள்ளு, வருகையில கை, மறைவு வு, கூறல்ல அல், பார்வை வை, உணர்ச்சி சி, ஆட்டம் அம், போக்கு கு, கல்வி வி, விலை ஐ, நட்பு பூ, செய்யாமையில மை. இது எல்லாமே வந்து தொழிற்பெயர் விகுதிகள். நெக்ஸ்ட் டைப் பார்க்கலாம், முதல்நிலை தொழிற்பெயர். ஸோ முதல்நிலை தொழிற்பெயர்னா இதில் வந்து விகுதி வராது, தொழிற்பெயர் விகுதி வந்து வராது. அதுதான் முதல்நிலை தொழிற்பெயர். வானில் இடி இடித்தது, இடித்தல். சோறு கொதி வந்தது, கொதித்தல். ஸோ கொதி வந்தது அப்படின்னா அது கொதிக்குதுன்னு நமக்கு தெரியும். இடி அப்படின்னாலே அது இடிக்கும் அப்படித்தானே. ஸோ அது வந்து இதில் வந்து என்ன இல்லை அப்படின்னா தொழிற்பெயர் விகுதி வந்து இல்லை. இது எப்படி இருக்கும்னா ஏவல் ஒருமை வினையாக அமையும். வினை சொற்களின் பகுதி தான் முதல்நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. வினை சொற்களின் பகுதி, இது வந்து வினை சொற்களில் முன்னாடி அதில் ஒரு பகுதி தான் வந்து முதல்நிலை. இதில் எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா செல்லமாக ஓர் அடி அடித்தான். ஸோ அடித்தான் அப்படிங்கிறதும் அடி அடித்தான், ஒரு அடி வந்து அடித்தான். அண்ணா தம் பேச்சால் புகழ் பெற்றார்.
புகழ் அப்படிங்கிறது இங்கே வந்து தொழிற்பெயராக வருது. ஸோ புகழ் அப்படின்னாலே வந்து நமக்கு வந்து மீனிங் கொடுத்துரும். விகுதி இல்லாமல் தம் பொருளை உணர்த்துவது முதனிலை தொழிற்பெயர். ஸோ இதில் வந்து தொழிற்பெயர் விகுதி வந்து வராது. விகுதி இல்லாமல் தம் பொருளை உணர்த்துவது தொழிற் முதனிலை தொழிற்பெயர். இதில் புகழ் அப்படின்னாலே நமக்கு மீனிங் வந்துடும். அடி அப்படின்னாலே அவன் அடிச்சிருப்பான் அப்படிங்கிற மீனிங் வந்துடும். கொதி அப்படின்னா கொதித்தல்ங்கிற மீனிங் வந்துடும். இடி அப்படின்னாலும் அது இடிக்குது அப்படின்னு சொல்லி நம்ம மீனிங் வந்துடும். ஸோ விகுதி இல்லாமல் தம் பொருளை உணர்த்துவது முதனிலை தொழிற்பெயர். அடுத்த டைப் வந்து முதனிலை திரிந்த தொழிற்பெயர். தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன். உணவின் சூடு குறையவில்லை. ஸோ இதில் வந்து சுடுது, அது சுடு, பெரு அப்படிங்கிறது தான் பேருன்னு வந்திருக்கு. ஸோ பெரு சுடு என்னும் பகுதிகளில் முதல் எழுத்து நீண்டு பேரு சூடு என திரிந்து தொழிற்பெயராக மாறியுள்ளன. ஸோ இது வந்து பே பெருங்கிறது தான் பேரு அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. சுடு அப்படிங்கிறது தான் சூடுன்னு வந்திருக்கு. ஸோ அது ரெண்டுமே மாறி திரிந்து நமக்கு வந்து தொழிற்பெயர் கொடுக்குது. ஸோ அதனால் இது என்ன சொல்கிறோம்? முதனிலை திரிவதால் உருவாகும் தொழிற்பெயர் முதனிலை திரிந்த தொழிற்பெயர். ஸோ அது திரிஞ்சு வர்றது வந்து முதனிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இதுக்கு வந்து சில எடுத்துக்காட்டுகள் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ எடுத்துக்காட்டு வந்து வீடு விடு, மின் மீன், கொல் கோல், உடன்படு உடன்பாடு. ஸோ இது வந்து இதோட எடுத்துக்காட்டுகள். ஸோ கீழே வந்து த்ரீ டைப்ஸ்க்கு டிஃப்ரென்ஸ் பார்த்துடலாம். ஓட்டம் அப்படிங்கிறது விகுதி பெற்ற தொழிற்பெயர். ஏன்னா ஓடு அப்படிங்கிறது வந்து தொழிற்பெயர், அதில் அம் அப்படிங்கிறது முடியும், அதனால அது விகுதி விகுதி பெற்ற தொழிற்பெயர். பிடி அப்படிங்கிறது முதனிலை தொழிற்பெயர். பிடி அப்படின்னாலே நமக்கு மீனிங் வந்துடும், அதுக்கு வந்து நம்ம தொழிற்பெயர் விகுதி தேவையில்லை, அதனால முதனிலை தொழிற்பெயர். சூடு அப்படிங்கிறது முதனிலை திரிந்த தொழிற்பெயர். நமக்கு வந்து மேக்சிமம் புக்ஸில் இருக்கிறது தான் கேட்பாங்க. இது வந்து ஏழாம் வகுப்பு பாடப்புத்தகத்திலேருந்து எடுக்கப்பட்டது. ஸோ புக்கில் இருக்கிற வார்த்தைகள் தான் கேட்பாங்க. ஸோ அந்த வார்த்தைகள் கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். Okay friends, thank you. Next topic அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கீப் சப்போர்ட்டிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.